koppiyam உண்மையும் பின்னணியும்.
கடலூர்ல காணாமல் போன ஒரு ஆசிரியர் சாக்கு மூட்டையில அழுகிய நிலைமையில எலும்புக்கூடாக கண்டெடுக்கப்பட்ட நிலைமையில ஆசிரியரின் மரணம் தொடர்பாக வெளிவந்த திடுக்கிடக்கூடிய தகவலுக்கு பின்னால என்ன இருக்குங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டம் திருப்பாப்புலியூர் குறிப்பாடி பகுதியைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவரை அங்கு வந்த திருப்பாப்புலியூர் போலீசார் திடீரென கைது செய்தனர். இதனால் அங்கிருந்தவர்கள் ஒன்றும் விளங்காமல் முழிக்க தட்சிணாமூர்த்தி மட்டும் ஏதோ புரிந்தவராய் போலீசாரிடம் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் சென்ற நிலையில் போலீசார் நடத்திய விசாரணையில் வெளிவந்த தகவல் இன்றைக்கு தமிழ்நாட்டையே அதிர வைத்துள்ளது. ஆம், போலீசார் தட்சிணாமூர்த்தியிடம் விக்டர் எங்கே என்று கேட்டு நடத்திய விசாரணையில் வெளிவந்த தகவலின் அடிப்படையில் உடனடியாக நெய்வேலி டவுன்ஷிப் தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு பின்புறத்தில் சென்று எதையோ தேடினர். அப்போது அங்கு ஒரு சாக்கு மூட்டையில் மனித எலும்புக்கூடு ஒன்று சிதைந்து கிடந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அந்த எலும்புக்கூடை கைப்பற்றி பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பின்னர் தட்சிணாமூர்த்தியிடம் இந்த சம்பவம் நடந்தது குறித்து மேற்கொண்ட விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. முன்னதாக கடலூர் திருப்பாதிரி புலியூர் காவல் நிலையத்தில் கடந்த மே 27ஆம் தேதி 75 வயதான மூதாட்டி ஃபாத்திமா மேரி என்பவர் கடந்த மாதம் 18ஆம் தேதியிலிருந்து திருப்பாதிரி புலியூர் அடுத்த கம்மியம்பேட்டை பகுதியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் தன்னுடைய மகன் விக்டரை காணவில்லை என்று புகார் ஒன்றை அளித்திருந்தார். மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 8 ஆண்டுகளுக்கும் மேலாக தனியாக திருப்பாதிரி புலியூர் தங்கராஜ் நகரில் வசித்து வந்த விக்டர் கடந்த 18ஆம் தேதியிலிருந்து வீடு திரும்பாத நிலையில் போலீசார் அவர் தாய் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தினர்.
இந்த தனி ஒரு மனித சுய ஒழுக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? பள்ளியிலேருந்து ஆரம்பிக்கும். பள்ளியிலேருந்து சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்து வளர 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 இதுதான் உண்மை, இதுதான் இது வந்து நல்லது, இது கெட்டதுன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல சொல்லிக் கொடுக்கணும். அதை வந்து ஆசிரியர்கள் மட்டும்தான் முடியும். ஆசிரியர்கள் மனசு வச்சால் மட்டும்தான் சமுதாயத்தை வந்து நல்ல சுய ஒழுக்கத்தோட ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றதை சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த வந்து எல்லா ஆசிரியர்களும் கடைப்பிடிச்சி தயவுசெய்து இனி வரும் சமுதாயத்தை இந்த மாதிரி சுய ஒழுக்கம் இல்லாமல் எந்த வித மரணமும் ஏற்படக்கூடாதுன்னா அது முழுக்க முழுக்க ஆசிரியர் கையில் தான் இருக்குது. ஆசிரியர், கல்லூரி மாணவர்களை, பேராசிரியர் கையில் இருக்குது. இவங்கெல்லாம் மனசு வச்சு படிக்கிற குழந்தைங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு சுய ஒழுக்கத்தை பற்றி தன்னுடைய வகுப்பு பாடத்திட்டத்தையும் மீறி அவங்க சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லிக் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சமுதாய சீர்கேடுகளும் கண்டிப்பாக நடக்காது.
கடந்த மாதம் 18ஆம் தேதி காணாமல் போன ஆசிரியர் விக்டரை போலீசார் தேடிட்டு இருந்தாங்க. தவறான உறவின் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில கட்டி எலும்பு கூடாக மக்கி போன நிலைமையில அவரை மீட்டிருக்கிறாங்க. அதனுடைய பின்னணியில் என்னதான் நடந்ததுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 8 ஆண்டுகளுக்கும் மேலாக தனியாக திருப்பாதிரி புலியூர் தங்கராஜ் நகரில் வசித்து வந்த விக்டர் கடந்த 18ஆம் தேதியிலிருந்து வீடு திரும்பாத நிலையில் போலீசார் அவர் தாய் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தினர். அப்போது அவருடைய செல்போன் குறிஞ்சிப்பாடி பகுதியில் கடைசியாக அணைக்கப்பட்டு இருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திருப்பாதிரி புலியூர் போலீசார் அந்த பகுதிக்கு சென்று கடைசியாக விக்டரிடம் பேசியது யார் என்று விசாரித்த போதுதான் தட்சிணாமூர்த்தி பிடிபட்டுள்ளார். இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த விக்டர் அதே பகுதியில் வசித்து வந்த தட்சிணாமூர்த்தியின் உறவினரான திருமணமாகாத ஜனனி என்பவருடன் தகாத உறவில் இருந்து வந்தது தெரியவந்தது. அதனை பலமுறை கண்டித்தும் கூட விக்டர் கேட்காத நிலையில்தான் சம்பவத்தன்றும் குறிஞ்சிப்பாடிக்கு வந்த விக்டர் ஜனனியுடன் நெருக்கமாக இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த தட்சிணாமூர்த்தி இதனை கண்டு கோபமடைந்து ஆத்திரத்தில் அருகில் கிடந்த இரும்பு ராடை எடுத்து விக்டரின் பின் மண்டையில் தாக்கியதில் விக்டர் அதே இடத்தில் துடிதுடித்து இறந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரது உடலை சாக்கு மூட்டையில் கட்டி மோட்டார் சைக்கிளில் எடுத்து சென்று நெய்வேலி டவுன்ஷிப் தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு பின்புறத்தில் வீசிய அதிர்ச்சி தகவலும் வெளிவந்தது. இதனையடுத்து தட்சிணாமூர்த்தியையும் உறவினரான ஜனனியையும் கைது செய்த திருப்பாதிரி புலியூர் போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காணாமல் போன பள்ளி ஆசிரியர் ஒருவர் தகாத உறவின் காரணமாக கொலை செய்யப்பட்டு எலும்புக்கூடாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளிலிருந்தும் ஒழுக்கமான சூழல்களிலிருந்தும் தவறக்கூடிய பலருடைய வாழ்க்கையும் அவங்களுடைய முடிவும் இப்படித்தான் விபரீதங்களை சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாயிடுது. அதற்கு இந்த ஒரு சம்பவமும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய சில தவிர்க்க முடியாத தேவைகளை இது போன்ற தவறான முறைகளில் போய் தேட வேண்டாம். ஏன்னா அதை நெறிமுறைப்படுத்தி வாழ்க்கையில் நாம் சரியாக இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இது மாதிரியான விபரீதங்களும் கண்டிப்பாக நடக்காது. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.